அன்றைக்கு ஆவியானவர் மனிதன் இல்லாத போது அவரே வந்து பூமி மேல அசைவாடினார். ஆனா இப்ப மனிதனை உள்ள வச்சதுனால மனிதன் அனுமதி கொடுத்தாதான் ஆவியானவர் வருவார். அல்லேலூயா. மரியாள் கிட்ட தேவதூதன் வந்து பேசினார். பேசினாரா இல்லையா? ஏன் மரியாள் இருக்கிறாங்க, டைரக்டா ஆவியானவர் வந்து இறங்கி, ஏம்மா நான் உனக்குள்ள என்ன பண்ண போறேன், உற்பத்தி ஆக போறேன், நீ அனுமதி கொடுக்குறியோ கொடுக்கலையோ, ஆக மொத்தத்தில் நான் என்ன பண்ண போறேன், ஏன் இஷ்டம் ஏன் சித்தம் அப்படின்னு இறங்குனாரா? யார்கிட்ட அனுமதி கேட்டாங்க? மரியாள் கிட்ட அனுமதி கேட்குறாங்க. மரியாள் பயப்படுறாங்க, இது எப்படி ஆகும், இது எப்படி ஆகும், நான் புருஷனே அறியலையே, இதெல்லாம் சாத்தியமே இல்லை, இதெல்லாம் எப்படி நடக்கும் டவுட்டாக கேட்குறாங்க.
புருஷனை அறியேனே என்றாள்.
என்ன சார் இது எப்படி ஆகும், இது ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றாங்க. அப்போ தேவதூதர் சொல்றான், இல்லைம்மா பரிசுத்த ஆவியானவர் உன் மேலே வந்து இறங்க போறாரு, பரிசுத்த ஆவியின் பலன் உண்டாக போகிறது, பரிசுத்த ஆவியானவர் உள்ள ஒரு பரிசுத்தரை உண்டாக்க போறாரு. அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் பாருங்க, பூமியை அழகுபடுத்துறாரு, இரட்சகரையும் வெளியே கொண்டு வராரு. அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரால எதையும் செய்ய முடியும். உங்க வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் இறங்குனார்னா நீங்க நினைக்கிறதுக்கு மேல கிரியை செய்ய முடியும். நீங்க வேண்டிக் கொள்வதற்கு மேல அவரால் கிரியை செய்ய முடியும். அல்லேலூயா. இப்ப பாருங்க, மரியாள் கிட்ட பேசுறாரு. அப்போ தேவதூதர் சொல்றாரு, அம்மா அது உன் பலத்துல முடியாதுதான், என் பலத்துல முடியாதுதான், இந்த உலகத்தால அது முடியாதுதான், ஆனா பரிசுத்த ஆவியானவர் இறங்குனார்னா அது முடியும். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் இறங்குனார்னா முடியாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. ஆவியானவர் உங்க வாழ்க்கையில அசைவாடணும்னா நீங்க அனுமதி கொடுக்கணும். இப்ப மரியாள் என்ன அனுமதி கொடுக்குறாங்க?
தேவதூதன் அவளை
தேவதூதன் அவளை நோக்கி, தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை அப்படின்றாரு.
ஒன்றுமில்லை. அதற்கு மரியாள்,
ஆ தேவதூதன் மரியாளை பார்த்து சொல்றாரு, எம்மா இது உன் பலத்துல முடியாதுதான், ஆனா தேவனால் எல்லாம் முடியும் அப்படின்றாரு. தேவ ஆவி மேல வரும்போது நடக்காத காரியம்லாம் நடக்கும், இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்கள அற்புதம் நடக்கும், மாற்றங்கள் வரும். அல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வார்த்தையை நம்புறீங்க? நான் சொல்ற கர்த்தருடைய ஆவியானவருக்கு நீங்க அனுமதி கொடுப்பீங்கன்னா இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல உங்க தேவைகள் சந்திக்கப்படும், அற்புத விதமா உங்க தேவைகள் சந்திக்கப்படும். இப்போ மரியாள் சொல்றாங்க, உம்முடைய வார்த்தையின்படியே இப்போ அனுமதி கொடுக்குறாங்க. அல்லேலூயா. தேவதூதன் வந்து தகவலை கொடுக்குறாரு, அம்மா ஆவியானவர் வந்து உன் மேலே இறங்க போறாருமா, இந்த மாதிரி அற்புதம்லாம் நடக்க போகுது, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல உலகத்துல இதுவரையில நடந்துராத காரியம் உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. அல்லேலூயா. நீ ஆவியானவருக்கு அனுமதி கொடுத்துட்டேன்னா மிச்சதெல்லாம் ஆவியானவர் பார்த்துக் கொள்வார். சொல்லுங்க, நானு ஆவியானவருக்கு இடம் கொடுத்துட்டேன்னா, அனுமதி கொடுத்துட்டா, இதுவரையில நான் பார்த்துறாத அற்புதங்களை என் வாழ்க்கையில பார்ப்பேன். இதுவரையில என் வாழ்க்கையில பார்க்காத அதிசயங்களை பார்ப்பேன். இதுவரையில நான் பார்க்காத தேவ செயலெல்லாம் என் வாழ்க்கையில என் குடும்பத்துல நான் பார்ப்பேன். எத்தனை பேர் பார்க்கணும்? நல்ல கரத்தை தட்டி இருக்கணுமே. அல்லேலூயா. அனுமதி தேவை. சொல்லுங்க, அனுமதி தேவை.
அனுமதி தேவை.
அவர் மனிதன் அல்ல, பிசாசும் அல்ல. அவர் யாரு? தேவாதி தேவன், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், சர்வத்தையும் படைத்தவர். அவர் உங்ககிட்ட வரணும்னா அவர் ரொம்ப டீசெண்டானவர். சும்மா கண்ட மணிக்கு வீட்டுக்குள்ள வந்துட மாட்டார். ரொம்ப டீசெண்டான ஆள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணிட்டு, ஐயா நாங்கள் வரலாமா வீட்டுக்கு கேட்டு தானே வருவாங்க. அனுமதி கொடுத்தா தான் வருவாங்கல்ல. நீங்கள் அனுமதி கொடுக்கணும். அனுமதி கொடுக்குறேன்னா என்னது pastor? நீங்கள் போய் அப்படி கொஞ்ச நேரம் அப்படி உட்காடுறீங்க பாரு, முட்டி போடுறீங்க பாரு, ஆண்டவரே ஆவியானவரே உமக்காக நான் காத்திருக்க வந்திருக்கிறேன். நீங்கள் உட்காடுறீங்க பாரு, அப்போவே வந்து இறங்கிடுவார், அப்போவே வந்து இறங்கிடுவார். நான் சொல்கிறேன், எதுவுமே நீங்கள் உணரலைன்னா கூட பரவாயில்ல, அந்நிய பாஷையே வரலைன்னா கூட பரவாயில்ல. ஆமாவா இல்லையா? எதுவுமே நீங்கள் அந்நிய பாஷை pastor அந்நிய பாஷை வந்தால் தானே ஆவியான. அந்நிய பாஷைன்றது வரும். சொல்லுங்கள், அந்நிய பாஷை என்னது? தீர்க்க தரிசனம் என்னது? சுகம் அளிக்கிறது. அல்லேலூயா. அற்புதங்களை செய்கிறது வரும், அது வரும் அப்புறம். அல்லேலூயா. ஆவியானவர் வந்துட்டாருன்னா அதெல்லாம் கொசுறு மாதிரி வந்துடும், பிசுறு மாதிரி இருந்தெல்லாம் வெளியே போயிடும். கரங்களை தட்டக்கூடாதா? அல்லேலூயா. நான் சொல்கிறேன், நீங்கள் ஆண்டவருக்காக காத்திருங்க தினந்தோறும். சொல்லுங்க, எப்படி?
தினந்தோறும்.
தினந்தோறும் நீங்கள் ஆவியானவருக்கு அனுமதி கொடுக்கணும். எத்தனை பேர் அனுமதி கொடுக்க போறீங்க? உங்கள் வீட்டில் நீங்கள் அட்லீஸ்ட் நான் சொல்கிறது ஒரு மணி நேரம் ஆகிலும் காத்திருங்க. உங்கள் வேலையை விட நான் சொல்கிறேன், நீங்கள் செய்கிற எட்டு மணி நேரம் வேலையை விட, நீங்கள் தூங்குற எட்டு மணி நேரம் தூக்கத்தை விட, நீங்கள் சாப்பிட்ற மூணு வேளை சாப்பாடை விட, நான் சொல்கிறேன் உங்கள் உணவை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆவியானவர். அவர் வந்து அசைவாடினார்னா மற்றதெல்லாம் தானாக வருங்க. அல்லேலூயா. அவர் வந்து அசைவாட ஆரம்பிச்சுட்டார்னா நான் சொல்கிற உணவு எல்லாமே சம்பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். சமாதானம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், சுகம் கிடைக்கும், குடும்பத்தில் ரட்சிப்பின் சந்தோஷம் உண்டாகும். அல்லேலூயா. எல்லா துக்கமும் மாறும், வியாதிகள் நீங்கும். நான் சொல்ற கர்த்தருடைய ஆவியானவர் அதை செய்ய முடியும். எத்தனை பேர் இதை நம்புறீங்க? தேவனால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லைங்க. கர்த்தருடைய ஆவினால எல்லாம் ஆகும். கர்த்தருடைய ஆவியானவர் எங்க உண்டோ?
அப்போ உங்க வாழ்க்கையில விடுதலை வேணும்னா விடுதலையை தேடி எங்கேயும் போவாதீங்க. கர்த்தருக்கு காத்து இருக்கிறத விடாதீங்க. நீங்க வந்து எட்டு மணி நேரம் தூங்க தூங்குறீங்களா? நான் சொல்றேன், ஒரு ஏழு மணி நேரம் தூங்குங்க. ஒரு மணி நேரம் என்ன பண்ணிடுங்க, ஆவியானவர் அசைவாட இடம் கொடுத்துருங்க. அல்லேலூயா. ஆவியானவர் எத்தனை பேர் மேல அசைவாடணும், எத்தனை குடும்பத்துல வரணும்? அவருக்கு நீங்க அனுமதி கொடுத்தாதான் வருவாரு, சும்மா வரமாட்டார். நான் சொல்றேன், அவர் மனிதனும் அல்ல, அவர் பிசாசும் அல்ல. அவர் அனுமதி கொடுத்தாதான் வருவார். சொல்லுங்க, ஆவியானவருக்கு அனுமதி கொடுத்தாதாம்மா வருவார். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, ஆவியானவருக்கு நீ அனுமதி கொடுக்காம பிசாசுக்கு அனுமதி கொடுத்தியானா பிசாசின் செயலை தான் வீட்டில் பார்ப்ப. ஆண்டவர் செயலை பார்க்கணுமா? தேவனுடைய வாக்குகள் நிறைவேறணுமா வாழ்க்கையில்? ஆவியானவர் வந்து உங்கள் வீட்டில் அசைவாட தங்க கிரியை செய்ய நீ அனுமதி கொடு. அல்லேலூயா. அனுமதி கொடுத்தா தான் வேலை நடக்கும். சொல்லுங்க, அனுமதி கொடுத்தாதான், இல்லைன்னா நடக்காது. அல்லேலூயா. நடக்காது. அனுமதி கொடுத்தா தான் வேலை நடக்கும். ஆமென். அப்போ அனுமதி யார் கொடுக்கணும்? அனுமதி கொடுக்கறதுனா என்ன? காத்திருப்பது. சொல்லுங்க, என்ன பண்ணுறது? அதான் சொன்னார்ல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் என்ன பலன் தெரியுங்களா? தேவ பலன். மனித பலத்துல நீங்க வாழ மாட்டீங்க, தேவ பலத்துல வாழ ஆரம்பிச்சிருவீங்க. தேவ ரகமா மாறுவீங்க, உன்னத பலத்தால் நிறையப்படுவீங்க. ஒரு குட்டி பரலோகமா நீங்க இந்த பூமியில உலாவுவீங்க. பரலோகத்தின் ஆளுகை உங்க மேல வரும். பரலோகத்தின் ராஜ்யம் உங்க மேல செயல்பட ஆரம்பிக்கும். உங்களை மேற்கொள்ள எதுவால முடியாது, யாரால முடியாது, உங்களை ஜெயிக்க எவரால முடியாது. ஒரு புதிய பலன் உண்டாகும். சொல்லுங்க, கர்த்தருக்கு காத்திருந்தா, பரிசுத்த ஆவியானவருக்கு அனுமதி கொடுத்தா ஒரு புதிய பலன் உண்டாகும். அது மனித பலத்துக்கு மேலான பலன், அது தேவ பலன். ஆமென் சொல்லுங்க. நல்லா கரங்களை தட்டி. தேவ பலன்ங்க. சாதாரண மனிதர்களா இருக்க மாட்டீங்க, தேவ மனிதர்களா இருப்பீங்க. தேவனே உங்களுக்குள்ள இருப்பாரு.